அன்பர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே விடியற்காலையிலேயே எழுந்து வாசலில் அழகிய கோலமிட்டு நீராடி சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாராயணம் செய்து கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நமது தொன்று தொட்ட வழக்கமாக இருந்து வருகிறது. ஆண்டாள் இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறாகும். திருமாலின் மனைவியாகும் பாகியம் செய்தவள். ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் மகாலட்சுமியே ஆண்டாளாக அவதாரம் செய்தார். பெரியாழ்வார் இந்த நந்தவனத்திற்கு வந்தபொழுது ஆண்டாளை எடுத்து சுரும்பார் குழற்கோதை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த நந்தவனத்தில் மலர்களை தினமும் பறித்து மாலையாக தொடுத்து ரெங்கமன்னாருக்கு வழங்குவது ஆழ்வாரின் முக்கிய பணியாகும். இளம் வயதிலேயே சமயம், தமிழ் என்பன தொடர்பில் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லி கொடுத்தார். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க விமானம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் உள்ள மூலவரோட விமானம். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருந்த மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்த பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூட்டப்பட்டன. ஒரு முறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில் நீண்ட முடி இருப்பதை கண்ட அர்ச்சகர்கள் அதை எரிந்துவிட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வாரிடம் கூறிவிட்டனர். பகவானின் சேவையில் தவறு வந்துவிட்டதே என்று ஆழ்வார் வருந்தினார். மறுநாளே மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதை கண்டார். ஆண்டாளை கண்டித்தார். அன்று இரவே பெருமாள் ஆழ்வாரின் கனவில் தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையையே தனக்கு அணிவிக்கும்படி கூறினார். அது முதல் ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியால் பூமாலை மட்டுமின்றி பாமாலையும் சூடி மகிழ்ந்தாள். ஸ்ரீரங்க பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும், காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும், காதலின் வீரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினார். தன் தந்தையிடமும் இந்த தெய்வீக திருமணம் பற்றி கூறினார். ஆழ்வாரும் ஆண்டாளை பல்லக்கில் ஏற்றி வந்தார். இதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பாக நடத்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் ஸ்ரீரங்கம் வரை அலங்கரிக்க ஏற்பாடு செய்தார். காவேரியின் தென்கரையில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்ல ஆண்டாள் விருப்பப்பட்டாள். ஆண்டாள் பாதம் வலிக்குமே என்றெண்ணிய ரெங்கநாதர் அவளை தன் மார்பில் வீற்றிருக்கும்படியாக செய்தார். பங்குனி உத்திர நாளில் ஆண்டாள் ரெங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்தது. பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஆண்டாள் தனியாக மங்களாசாசனம் செய்யாமல் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து மொத்தம் பத்து கோயில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்துவிட்ட ஒன்று திருப்பாவை. மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலையில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுவதே இதன் பெரும் சிறப்பு. தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழ் அறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலையில் திருப்பாவை இசைக்கப்படுவது இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமாளின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கு ஒரு தனி சந்நிதி கொண்டுள்ளது வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனி சிறப்பு. ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் மொத்தம் முப்பது பாசுரம் இருக்குது. மார்கழி மாதத்தின் மதி நிறைந்த சிறந்த நாளாகிய இன்று அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்களே, மார்கழி நீராடுவோம் வாரீர். அழகும் செல்வமும் நிறைந்திருக்கும் ஆயர்பாடியின் சிறுமிகளே, நம் கண்ணன் கூர்மையான வேலை ஏந்தி பகைவர்களை வெல்லும் நந்தகோபரின் திருக்குமரன், அழகிய கண்களுடைய யசோதையின் இளஞ்சிங்கம், கரிய மேகத்தை போன்ற மேனியுடையவன், செந்தாமரையைப் போன்ற கண்களையுடையவன், குளிர்ந்த ஒளி தரும் முழுமதியைப் போன்ற முகமுடையவன், அந்த ஸ்ரீ நாராயணன் நமக்கு வேண்டிய அனைத்தையும் வழங்குவான். அவன் பெயரை சொல்லி உலகிலுள்ளோர் போற்றும் வண்ணம் மார்கழி நீராடுவோமாக.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுக்கு மார்கழி மாதம் விடியற்காலையிலேயே நம்ம போனோம்னா இந்த மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளோட திருப்பாவையில் உள்ள முப்பது பாசுரமும் தினமும் காலையில் பாடுவாங்க.
கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், பரவசமாக இருக்கும் கேட்க கேட்க. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு வாட்டியாவது மார்கழியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் பாருங்கள். ஆண்டாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.